விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஹிஸ்புல்லாக்கள் சில மணித்தியாலங்களுக்கு முன்னர், அதாவது சற்று முன்னர் சிரியாவினுடைய எல்லையை தாண்டி சிரியாவுக்குள் நுழைந்திருக்கிறார்கள். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக உங்களோடு இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, உங்களுக்கு தெரியும் தற்போது சிரியாவிலே இடம்பெற்று வருகின்ற மிக பிரபலமான போராட்டம் அது எப்படி என்றால், சிரியாவினுடைய ஆட்சியாளர் ஜனாதிபதி பஷார் அல் ஆசாத் அவர்களுக்கும், அதாவது அவருடைய இராணுவத்துக்கும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவருக்கு ஆதரவளிக்கிறார். அவருடைய படையினருக்கும் எதிராக அந்த நாட்டிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஆயுத குழுக்களுள் ஒன்றான HTS என்று சொல்லக்கூடிய அல் ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் என்ற போராளி குழு சிரியாவிலே போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறது. இந்த போராட்ட குழு துருக்கியினுடைய ஆதரவு பெற்று இயங்குகிறது என்பது மிக முக்கியமான ஒரு சர்வதேச செய்திகள் வெளிப்படுத்துகின்ற மிக முக்கியமான செய்தி. ஆனால் துருக்கி அரசாங்கம் அதனை பற்றி இன்னும் குறிப்பிடவில்லை. என்றாலும் அது அவர்களுடைய ஆதரவோடு இடம்பெறுகிறது என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக பேசப்படுகிறது. இந்த நிலையிலே அவர்கள் அலப்போ நகரை கைப்பற்றிவிட்டு மூன்றாவதாக ஹோம்ஸ் நகரையும் கைப்பற்றுகின்ற தொலைவில் இருக்கிறார்கள். இந்த ஒளிப்பதிவு இடம்பெறுகின்ற போது அப்படி இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலையிலே அவர்களை தொடர்ந்து முன்னேற விடாமல் தடுக்கும் நோக்கிலும் சிரியாவினுடைய படைகளினுடைய, அதாவது பஷார் ஆசாத் அவர்களுக்கு உதவும் நோக்கில் ஹிஸ்புல்லாக்கள் இப்போது அவர்களினுடைய மிக முக்கியமான இராணுவத்தினுடைய, அவர்களுடைய இராணுவ பிரிவினுடைய மிக முக்கியமான அதிகாரிகளையும் சிறிய குழுக்கள் சிலவற்றையும் சிரியாவுக்குள் அனுப்பியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான தகவல்களை சர்வதேச செய்திகள் உறுதிப்படுத்தியிருக்கின்றன. குறிப்பாக ரஸ்தான், தல்பீஷ் போன்ற நகரங்களை தொடர்ந்து அவற்றினுடைய கட்டுப்பாட்டை பெற்றதனை தொடர்ந்து ஹோம்ஸ் நகரத்தையும் கைப்பற்றும் நோக்கிலே முன்னேறி கொண்டிருக்கிறார்கள் HTS ஆயுத குழுக்களில். அந்த தருணத்தில் குறிப்பாக இந்த ஒளிப்பதிவு இடம்பெறுகின்ற இந்த நேரத்திலே 5 கிலோமீட்டர் தொலைவிலே அவர்கள் அந்த நகரத்திலிருந்து இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் பெரும்பாலும் அவற்றையும் கைப்பற்றி விடுவார்கள் இன்னும் சில மணித்தியாலங்கள் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் ஹிஸ்புல்லாக்கள் அங்கே இப்போது அவர்களுடைய சில குழுக்களை, அதாவது பாரிய குழுக்கள் அல்ல, சிறிய ரக குழுக்களை அனுப்பி வைத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனை சிரியாவினுடைய, அதாவது மிக முக்கியமான இராணுவ உயர்நிலை அதிகாரி ஒருவரும் உறுதிப்படுத்தியிருக்கிறார். அதே போல லெபனானினுடைய பாதுகாப்பு தகவல்களும் அவற்றை உறுதிப்படுத்தியிருப்பதாக ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இதேவேளை ஈரானுக்கு ஆதரவான சில தகவல்களும் இதனை உறுதிப்படுத்தியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சிரியாவினுடைய படைகளுக்கு தங்களுடைய அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வது தொடர்பான சில மேற்பார்வைகளை அவர்கள் இதன் போது வழங்குவார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக டேர் அசோர், அதாவது கிழக்கு பகுதியினுடைய நகரம், அங்கிருந்து அரச படைகள் அதாவது தங்களுடைய இடத்திலிருந்து அவர்கள் விலகிக் கொள்வதற்கு தீர்மானித்ததனை தொடர்ந்துதான் இவ்வாறு இவர்கள் அங்கு சென்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை அங்கே இன்னும் சில விடயங்களை நாங்கள் பார்க்கின்ற போது மிக தெளிவாக தெரிகிறது. ஹோம்ஸினுடைய கட்டுப்பாடு அந்த ஆயுததாரிகளிடம் செல்கின்ற அந்த தருணத்திலே பிரதான மார்க்கமான சிரியாவினுடைய பகுதிகளுக்கான பஷர் அல் ஆசாத் அவர்களினுடைய நிர்வாக பகுதிகளுக்கான, குறிப்பாக டமஸ்கஸ் போன்ற பிராந்தியங்களுக்கான பிரதான பாதை அங்கே துண்டிக்கப்படுகின்ற அபாயம் நிலவுகிறதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் ஹிஸ்புல்லாக்களினுடைய அங்கே பிரசன்னம் என்பது ஏற்கனவே நாங்கள் பார்த்திருந்தோம். ஈராக்கிலிருந்து இயங்கக்கூடிய ஒரு ஆயுத குழு, இஸ்ரேல் அதாவது ஈரானினுடைய ஆதரவு குழு, அவர்களும் அங்கே சென்றிருக்கிறார்கள் என்று அறிகிறோம். அதே போல இன்னும் சில வேறு ஒரு ஹிஸ்புல்லாவினுடைய பெயரை வைத்துள்ள வேறு ஒரு அணியும் அங்கே சென்றிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. சில நாட்களுக்கு முன்னால் நாங்கள் அதனை உங்களுக்கு பிரத்யேகமாக காணொலி ஒன்றாக வழங்கியிருந்தோம். இந்த நிலையில்தான் இப்போது இந்த தகவல் வந்திருக்கிறது. ஆகவே சிரியாவினுடைய படைகள், குறிப்பாக ரஷ்யாவினுடைய விமானப்படையினர் இணைந்து நடாத்திய தாக்குதலிலே கிட்டத்தட்ட 1600க்கும் மேற்பட்ட, அன்னளவாக 2000 என்று கொள்ளலாம், இந்த HTS அமைப்பினுடைய போராளிகள் அல்லது ஆயுத குழுவினுடைய உறுப்பினர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. இதே தருணத்தில் ரஷ்யாவினுடைய மிக முக்கியமான வான் பாதுகாப்பு பொறிமுறைகள், சில உலங்கு வானூர்திகள் என்பன இந்த போராளிகள் ஆயுத குழுக்களினால் கைப்பற்றப்பட்டிருக்கிறது என்பதும் மிக முக்கியமான விடயமாக காணொலிகளில் எங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருந்தது. சிரியாவில் இப்படி இந்த யுத்தம் அல்லது இந்த போர் இப்போது மிக உக்கிரமான நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது. இப்படியே சென்றால் சிரியாவினுடைய நிர்வாகம் பஷர் அல் ஆசாதிடமிருந்து நழுவிவிடும் என்பதுதான் மிக முக்கியமானது. இந்த நிலையில்தான் வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு விடுத்திருக்கிறார். தாங்கள் தங்களினுடைய தொடர் ஆதரவை ஹிஸ்புல்லாக்களுக்கு, மன்னிக்கவும், அதாவது சிரியாவினுடைய ஆதரவு அணியினரான தங்களினுடைய ஆதரவு என்றால் ரஷ்யா சிரியாவுக்கு ஆதரவு கொடுக்கிறது. எனவே பஷர் அல் ஆசாதினுடைய ஆதரவுக்கு தாங்களும் ஒத்துழைக்கிறோம் என்ற ஒரு கருத்தை அவரும் தெரிவித்திருக்கிறார். அந்த நாட்டினுடைய வெளிவிவகார அமைச்சு, அதே போல் அந்த நாட்டினுடைய அரசாங்கம் மிக முக்கியமான ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறது. சிரிய ஆயுத குழுக்களினுடைய இந்த நடவடிக்கையை தாங்கள் வன்மையாக கண்டிப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மேற்குலகத்தினுடைய சதியை இவர்கள் செய்கிறார்கள், அதற்கு ஒத்துழைப்பு நல்க முடியாது என்பது இவர்களினுடைய மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே தாங்கள் சிரியாவினுடைய அரசுக்கு ஆதரவு அளிக்கிறோம் என்பதனை அவர்கள் பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார்கள். இதுதான் தற்போதைய நிலவரம். சிரியாவினுடைய இன்னும் சில விடயங்களை நாங்கள் பார்க்கின்ற போது உலகத்தினுடைய மறுமை நாள் நெருங்கிவிட்டது என்றால் சிரியாவினுடைய ஒரு போரும் அதனோடு சம்பந்தப்படும் இல்லையா? அதிலும் மிக முக்கியமாக சிரியாவினுடைய வரலாற்று இஸ்லாமோடு நாங்கள் இணைத்து பார்க்கின்ற போது முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்களினுடைய கிலாஃபத் ஆட்சி காலம் அல்லது உமையாக்களினுடைய அந்த காலப்பகுதி மிக முக்கியமான ஒரு காலப்பகுதியாக இருந்தது சிரியாவினுடைய வரலாற்றோடு பார்க்கின்ற போது. அனலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பேர பிள்ளைகளினுடைய மறைவுக்கு அல்லது மிக முக்கியமாக கர்பலா என்ற அந்த சம்பவம் எங்கள் அனைவருக்குமே நினைவு கூறுவது சிரியாவினுடைய சில வரலாறுகளை. நாங்கள் யாரையுமே தாழ்த்தி பேசவும் கூடாது, சஹாபாக்களிலே யாரையும் நாங்கள் ஏளனம் செய்யவும் கூடாது, அது தடுக்கப்பட்ட ஒரு விடயம். எனவே இறைவன் மிக அறிந்தவன் அந்த விடயம் தொடர்பிலே. ஆனால் அன்று இரத்தக்கரை படிந்த அந்த பூமியில் அதன் பிறகு அமைதிக்கென்ற இடமே கிடையாது. ஆனாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேனி தவழ்ந்து வளர்ந்த பிள்ளைகள், பிற பிள்ளைகள், அவர்களினுடைய இழப்புக்கு காரணமான அந்த பூமி, குறிப்பாக முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஆட்சி கால பகுதியில் மிக முக்கியமாக இந்த வரலாறு இஸ்லாமிய வரலாற்று நெடுகிலுமே மிக முக்கியமான பாரதூரமான தாக்கத்தை ஏற்படுத்த வல்ல ஒரு வரலாறு. அதனுடைய ஆரம்பம் அல்லது அந்த சம்பவம் தான் மிக முக்கியமான சிரியாவினுடைய நிலப்பரப்பில் அமைதியின்மை தொடர்ந்து பேணப்படுவதற்கு மிக முக்கியமான காரணியாக இருக்கிறது. இந்த வரலாறுகள் நமக்கு சொல்கின்ற மிக முக்கியமான பாடங்கள். ஆனாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதைப் போல, ஒற்றுமை எனும் கயிற்றை பற்றி பிடித்து கொள்ளுங்கள், அது ஒன்றுதான் தீர்வு. எங்களுக்கிடையில் உங்களுக்கிடையில் நீங்களே நாங்களே சண்டை பிடித்துக் கொள்வதனால் ஏற்படுவது எதிரணி பலமாகுவதுதான், எமது அணி பலவீனமாகும். அரசியல் ரீதியான குழப்பகரமான அல்லது மாற்று கருத்துள்ள நிலைமைகள் இருக்கலாம். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால், எங்களுக்குள் நாங்கள் சண்டை போடுகின்ற போது அதனை வேடிக்கை பார்க்கின்ற கூட்டம் அதிகரிக்கும், எதிரணி பலமாகும். ஆகவே எங்களுக்குள் ஒற்றுமை ஏற்பட்டால் சிறிய சிறிய பிணக்குகள் இருக்கலாம், அதாவது கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் அது பிளவுகளுக்கு வித்திடக்கூடாது. அது மிக முக்கியமான ஒரு விடயம். ஏன்னா கருத்து வேறுபாடு ஏற்றுக்கொள்ளலாம், ஆனால் ஒரே கருத்துடையவர்கள் இருக்க மாட்டார்கள் இல்லையா? ஆனால் அது பிளவுக்கு காரணமான கருத்து வேறுபாடாக அமைந்துவிடக்கூடாது என்பதில் எங்களுடைய விடயங்களில் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். இப்போதைய நிலவரம் சிரியாவில் அப்படித்தான் இருக்கிறது. இது பலஸ்தீன போரை போன்று நாங்கள் ஒரு உரிமைக்கான போராட்டம் அல்ல, அது அரசியல் ரீதியான போராட்டம். ஆகவே இது பலஸ்தீன போராட்டத்தோடு ஏன் தொடர்பு என்றால் இந்த காலகட்டத்தில் இடம்பெறுவதனால் தானே தவிர பலஸ்தீனத்தினுடைய அந்த போராட்டத்திற்கும் இதற்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இது வெறும் மேற்குலக அரசியலுக்கு சில விடயங்களை அவர்கள் செய்கிறார்கள். பலஸ்தீன பிரச்சனை அது தனி பிரச்சனை, அதனோடு இதனை ஒப்பிடவோ அல்லது இணைத்து பேசவோ முடியாது. எனவே இப்போதைய நிலையில் இதுதான் இருக்கிறது. தொடர்ந்து இது தொடர்பான தகவல்களோடு இணைந்து கொள்வோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.